சமுதாய பாட்டு தான் மருதகாசி எழுதுறாரு பாட்டு. இந்த நினைத்ததை முடிப்போன் படம், அதுல மருதகாசி ஒரு பாட்டு எழுதுறாரு, கண்ணை நம்பாதே பாட்டு. அதுல உள்ள ஒரு சரணத்துல எம்ஜிஆர் எல்லா வரியும் கவனிக்கிறாருன்னா பாத்துக்கங்க. மருதகாசி எழுதி முடிச்சிட்டாரு. இப்ப நான் அந்த பாட்டை பாடுறேன், திருத்தாப்ப பாத்துக்குவோம். பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே, என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே, நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம். அந்த கண்ணை நம்பாத பாட்டுல இது எழுதிட்டாரு மருதகாசி. ரெக்கார்டிங் ஆக போகுது, டிஎம்எஸ் வந்துட்டாரு, பாட போறாங்க. தலைவர் அதை வாங்கி பார்க்கிறார் ஸ்கிரிப்டை, ஏதோ இடிக்குதே அப்படின்னு. பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. இது அதுக்கப்புறம் இது வந்தது. அதுக்கு முன்ன அவர் எழுதுனது என்னன்னா, பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமே எழுதிட்டார். எம்ஜிஆர் அதை வாங்கி பார்த்துட்டு ஒரு சின்ன திருத்தனை, தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒரு கவிஞருக்கும் தமிழ் அறிஞருக்கும் தமிழ் புலவர்களுக்கும் மரியாதை தருகிற வள்ளல் தான் புரட்சி தலைவர் அவர்கள். அவரை தனியா தான் ஒரு ஹீரோன்னு என்னைக்குமே அகம்பாவமா நினைச்சுக்க மாட்டார். அண்ணே ஒரு சின்ன திருத்தம் இதுல என்னன்னு கேட்கிறார் மருதகாசி. பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமே எழுதிருக்கீங்க. தன் வழியே அவன் வழியில போனான், ஒருவேளை அவன் வழி நல்ல வழியா கூட இருக்கலாம். நல்ல வழியில போறவன போய் நான் என்ன அறிவுரை சொல்ல போறேன், நான் எதுக்கு ஒரு ஹீரோ? கண்மூடி போகிறவர் போகட்டும்னு எழுதி பாருங்க. நான் தட்டி, ஏய் தம்பி கண்ணை மூடி போறேன், இந்த வழியில நல்ல வழியில போறேன் நான் சொல்லுவேன். அப்படி வழியை மாத்துங்க நான் எம்ஜிஆர். அவர் சொன்னாரா, இந்த வரி நீங்க எழுதுன வரியாவே இருக்கட்டும் தலைவர் அப்படின்னாரு மருதகாசி. அதுதான் எம்ஜிஆர். இப்போ அது கரெக்டா ஃபுல்லா அது பாருங்க இல்லையா? நன்றி மறவாத நல்ல மனம் போதும் என்றும் அதுவே என் மூலதனமாகும். அதுதான் மூலதனம், கேபிட்டல். அதுதான் அந்த மனித பண்புக்கு, அந்த அந்த ஹியூமன் பீயிங்க்கு என்ன தெரியுமா கேபிட்டல், மூலதனம்? நன்றி மறவாத நல்ல மனம் போதும். இதையெல்லாம் ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு அப்படின்னு நாம் நினைச்சிட்டு போற போக்குல போக முடியாது சார். அவர் அரியணை ஏறுவதற்காக அவரை தன்னைத்தானே அவர் ஆயத்தப்படுத்திக் கொண்டார் என்பதற்கான வரலாறு இதெல்லாம்.